ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ காவேரி வீட்டில் குமரன் வாங்கிட்டு வந்த அந்த கப்பை வச்சு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே வைக்கிறது, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. குமரனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதே விஜயால தான் அப்படிங்கிற மாதிரி குமரன் பேசிடுறாரு. உடனே எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பேச்சை விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கடந்து போயிடுறாங்க. இப்போ விஜயோட வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து கையில் ஒரு பெரிய பேக்கோடு பார்த்தா கீழே இறங்கி வராரு. தாத்தா பாட்டி அவங்கள பார்த்ததுமே என்ன என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் நிம்மதிக்காக கொஞ்ச நாள் வந்து வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. தாத்தா பாட்டிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. அப்புறம் விஜய் அது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தோம்னா விஷ பாட்டில் ஒன்று இருக்குல்ல அங்கே ராகினின்னு, அந்த ராகினி பார்த்தோம்னா விஜய் போகிறாரு. அப்போ வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் வெண்ணிலாவை அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ வெண்ணிலா வந்ததுமே இங்கே பார்த்தா தாத்தா பாட்டி எல்லாருமே கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் விஷயமா பேசி நீ போயிட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜய் கிட்டே நீ போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாட்டிலாம் கோவப்படுறாங்க, தாத்தாவும் கோவப்படுறாங்க. இப்போ விஜய் வந்து பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நர்ஸ் இருக்காங்க இல்லையா வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு, அதனால் பார்த்தா மெதுவாக விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் அவங்க ரூம்குள்ளார விட்றாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இந்த விஷ பாட்டில் ராகினி பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா குமரனும் கங்காவும் தனி ரூமில் உட்காந்து பேசுகிறாங்க. ஏற்கனவே எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தாங்கல்ல, தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ளார பார்த்தோம்னா குட்டியாக ஒரு ரொமான்ஸ் நடக்குது, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி அவங்க அம்மா சின்ன தங்கச்சி எல்லாரும் படுத்திருக்காங்க. இப்போ காவேரிக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தோம்னா ராகினி அமுச்சு விட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து பார்க்குறாங்க. அந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் ரூம்குள்ளார விட்றாங்க இல்லையா, அந்த வீடியோ பார்த்ததுமே இப்போ காவேரிக்கு ஒரு கவலை ஆகிடுது, ஒரு வேளை வெண்ணிலா கூட அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் காவே காவேரிக்கு புரியும். அதை டக்குன்னு பார்த்தோம்னா அவங்க அம்மா வாங்கி பார்த்துட்றாங்க. அவங்க அம்மா வாங்கி பார்த்ததுமே பேச ஆனால் பேச்சு பேசுகிறாங்க. ஆனால் காவேரி வந்து மனசுக்குள்ளார தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக நான் தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, அப்புறம் என்னம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து இனிமேல் வந்து விஜய் நினச்சிக்கிட்டு ஏதாவது பேசுனேன் அவ்வளோதான் பார்த்துக்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க. இப்போ காவேரியும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, உன்னை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசுகிறாங்க. அதோடு பார்த்தா இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அந்த இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் தொடர்ந்து தான் வரப்போகுது. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். எப்படி பார்த்தாலும் ஸ்டோரியை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.